பார்த்தீர்களா பார்த்தீர்களா பட்டணத்து அம்மா பொண்ணு,
வெக்கம் வெக்கம் வெக்கம்.
நாக்கு மேல நாலு சுண்ணி, நாத்தனாரே சின்ன பாவி, நாக்கு மேல நாலு சுண்ணி.
என்ன சொன்ன?
எனக்கு நாக்கு மேல நாலு சுண்ணி.
ரசிங் புடிச்ச மகன்டா இப்படிக்கா.
யா
நாலு சுழி அவங்களும் என்னமோ போ.
என்னது?
நாலு சுழி.
நாலு சுண்ணி.
ஏய் சுழி சுழி சுழி.
ஓ சுழி, ஓகே. நாக்கு மேலே நாலு சுழி, நாத்தனாரே சின்ன பாவி. ஏ மதாகரா, எனக்கு நாக்கு மேல நாலு சுண்ணி, நாலு சுழி. எனக்கு மூக்கு மேல எத்தனை தெரியுமா? மூக்கு மேல மூணு சுண்ணி.
இப்பதானே சொன்னேன். என்ன சொன்னேன் இப்ப?
எனக்கு மூக்கு மேல மூணு சுழி.
ஆமா, கோல் எடுத்தா என்ன பண்ணும்?
குரங்காடும். மூக்கு மேல மூணு சுழி, மூத்தனாரே சின்ன பாவி. ஏ மதாரக்காரா, எனக்கு மூக்கு மேல மூணு சுழி. எப்படியே மூக்கு மேல மூணு சுழி, நாக்கு மேல நாலு சுழி. வேற எப்படி தெரியுமா? அடுக்கடுக்கா அஞ்சு சுண்ணி. யா அடுக்கடுக்கா அஞ்சு சுழி, அம்ரியானே தின்ன பாவி.
என்ன சொன்ன?
அடுக்கடுக்கா அஞ்சு சூடி வந்து ஆனே சின்ன பாவி. நாக்கு மேல நாலு சூடி நாத்தனாரே சின்ன பாவி.
ஏமா இந்த மாதிரி வந்திருக்கிறியே, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிற?
What problem man?
Tamil Tamil Tamil, no English. English தெரியாது.
English no.
Aha, Tamil.
I know Tamil. I am only English.
அப்ப நான் வீட்டுக்கு போறேன். நாங்க தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ்நாட்டுல.
Next. Dev மாமா.
ஏ தேவா, ஏய்
ஹிந்தி பேசுறான்.
சொல்லுமா சொல்லுமா.
அரே மேன், நிம்பளுக்கு தமிழ் தெரியாது, நீங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஆஹா, ஆமா,
ஆனா நம்மளுக்கு பாரு, நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம். ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
அத்தைய புடிச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் தமிழ்.
ஆ தெரியும். ஆ
நிம்பல் எந்த ஊருன்னு ஓக்குதா?
ஏய், எந்த ஊருன்னு கேக்குது.
அதே அதே அதே.
ஆமா, எந்த ஊருன்னு கேக்குறோம்.
நிம்பல் எந்த ஊர் தெரியுமா?
எந்த ஊரு?
நம்மளது வந்து எல்திகிரி பக்கம் புல்திகிரி.
ஆஹா, இது வந்து இங்கிலீஷா? இல்ல, இது இங்கிலீஷா?
நம்ம நாட்டுல அந்த மாதிரி.
ஆஹா, சரி. அங்க இருந்து எங்க இருந்து வரீங்க?
நம்ம எங்கிருந்து வந்திருக்கு தெரியுமா? நம்ம அமெரிக்கால இருந்து வருது.
அமெரிக்கா.
அதே எஸ் எஸ்.
ஆ சரி, அங்க இருந்து எப்படி வந்தீங்க?
அமெரிக்கால இருந்து எப்படி வந்துச்சு தெரியுமா? ஏரோப்ளைன்ல ஏறி, ஏரியில தூந்து இறங்கி நடந்து வந்துச்சு.
ஏறி. ஏரோப்ளேன்ல ஏறி ஏரியில தூந்து தான் வருமா?
ஏரி மேல வருது இல்ல?
ஆஹா,
அரே நம்மளுக்கு என்னன்னு தெரியல, பைத்கார்க்கே பச்சே.
சரிம்மா. அப்படி எல்லாம் வந்து என்ன சமாச்சாரம்? உங்க நாட்டினுடைய பெருமை என்ன?
என் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
என் பேர் தான் சொல்லிட்டான்.
ஆஹா, சொல்லு
நான் செப்பி விட்டுட்டோம்,
சொல்லுமா,
நான் சப்பிட்டோம்.
தப்பாத சொல்லு.
இங்க பாரு, எங்க அப்பன் பேரு என்ன ஓக்கும், என்ன வாய்க்கும்
அவங்க அப்பன் பேர் எனக்கு தெரியுமா, அவளுக்கு தெரியுமா?
எனக்கு தான் தெரியும். எங்க அப்பன் பேர் என்ன தெரியுமா?
என்ன?
நம்ம அப்பன் பேர் வந்து ஒப்ளி அப்பன்.
ஆஹா, உங்க ஒப்பன் பேரு சரி.
ஒப்ளியப்பன். நம்மளுக்கு அப்பன் வியாபாரம் வந்து கிரேன் ஓட்டுறது.
சரி.
என்ன வியாபாரம்?
கிரேன். கிரேன்
கிரேன் ஓட்டுறது. நம்ம அம்மா கர்ப்பமா இருக்கக்குள்ளே நம்ம கிரேன்ல பிறந்துருச்சு.
ஆஹா. ஓ, உங்க அம்மா மாசமாக்கும் போது கிரேன்ல.
ஓ எஸ் எஸ்.
பிரசவ டைம்ல குழந்தை பிறந்துருச்சு.
நான் கிரேன்ல பிறந்துட்டேன்.
சரி.
நான் கிரேன்ல பிறந்துட்டேன்னு சொல்லிட்டு எங்க அம்மா என்ன பண்ணாங்க, எனக்கு கிரேன் பேர் வச்சாங்க.
ஆஹா. அருமையான பேர் தானே?
எப்படி?
கிரேன்.
எப்படி?
கிரேன். கிரேன் ஆமா.
கிரேன் பேர் வச்சாங்க. எங்க அப்பா இன்ச்சில போட்டா எங்க அப்பா பேர் என்ன?
ஒப்ளியப்பன்.
எங்க அப்பா இன்ச்சில ஓ, என் பேர் கிரேன்.
ஓ, கிரேனு.
ரெண்டும் சேர்த்து சொல்லு.
சொல்றான் பாரு.
அரே பையா, நம்ம அப்பா பேரு ஒப்ளியப்பன்.
ஆ ஏய் அப்பா. ஆ
நம்ம அப்பா பேரு ஒப்ளியப்பன்.
சரி.
நம்ம பேரு கிரேன்.
கிரேன்.
ஓ இன்ச்சில் ஓ, என் பேரு கிரேன்.
ஓ ஆமா. ஆ.
ரெண்டும் சேர்த்து சொல்லு.
ஓ கிரேன்.
யாரே ஓக்குற?
ஏய் இன்சிலோட சேர்த்து.
ஓ கிரேன்.
ஆமா.
ஓ நிம்பல் ஊர்ல பொம்மநாட்டிங்கெல்லாம் சரியில்லை.
சரிம்மா. ஏ
நிம்பல் பொம்மநாட்டிங்கெல்லாம் தப்பு பண்ணுது.
எப்படி?
உங்கள் கலாச்சாரம் தெரியுதில்லை உங்கள் பொம்மநாட்டிகளுக்கு.
எப்படிமா தேர்தல்ன்ற?
நம்ம பாரு எப்படி ஃப்ரீயா வந்திருக்குது.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? உங்கள் பொம்மநாட்டிங்களுக்கு ரேட்டு பத்தி தெரியுதில்லை.
என்ன ரேட்டு?
உள்ள போடுற பாடி எவ்வளவு தெரியுமா?
எப்படி? எவ்வளோ?
450 ரூபாய்.
சரி.
ஒரு ஜாக்கெட் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
350 ரூபாய்.
ஆ
450 ரூபாய் பெருசா 350 ரூபாய் பெருசா?
450 தான்.
450 தான் பெருசு.
ஆ
உங்கள் பொம்மநாட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுது?
ஆஹா.
உள்ளே ஒரு பிரா போட்டுக்குது, அதுக்கும் மேலே ஜாக்கெட் போட்டுக்குது, கீழே ஒரு பாவாடை போட்டுக்குது, அதுக்கு மேலே புடவையும் சுத்திக்குது.
ஆ ஆ ஆமா. அதுதான் வந்து எங்க தமிழ்நாடுடைய கலாச்சாரம்.
அந்த மாதிரி எல்லாம் சுத்தினா வேலை செய்யக்குள்ள வேத்து உம்பிடும்.
ஆ ஓ, வேர்வை.
வேத்து உம்பிடும்.
சரி.
அதனால நம்ம என்ன பண்ணும் தெரியுமா?
எப்படி?
மேலே ஒரு பிரா போட்டுக்கோ, கீழே ஒரு டவுசர் போட்டுக்கோ,
ஆஹா. சரி.
மேலே ஒரு பாவாடை போட்டுக்கோ.
ஆ எப்படி?
எப்படி தெரியுமா? இப்படிக்கா வர காத்து இப்படி போயிடும், இப்படி வர காத்து இப்படி போயிடும், நேரா வர காத்து மேலே ஏறிக்கும்.
ஆஹா. ஆ ஏய், எங்க மேல ஏறும்?
நம்மளுக்கு பசிச்சா என்ன பண்ணும் தெரியுமா?
என்ன பண்றீங்க?
நம்ம கடையில எல்லாம் போய் சாப்பிடுறது இல்லை.
ஆ ஆ எப்படி அப்படி சாப்பிட்டு மறுபடியும் பேட்டு மறுபடியும் அதை சாப்பிட்டுக்கிறதா?
ஒன்லி நம்மளது நம்மள்கிட்டே வச்சுக்கிறது. அரே திக்குள் கூதி, அது இல்லையே பையா.
ஏய் ஆ ஆ
நம்ம எப்படி தெரியுமா? நம்ம சாப்பாடு பக்கம் பக்கமே வச்சுக்கோ.
எப்படிமா?
இப்ப பாரு, ஓய்.
சரி, இப்ப வந்து அங்க கூட வச்சுன்னு சாப்பிட்டுக்கிறீங்க.
ஆமா, அந்த மாதிரி கூதில வச்சுட்டு சாப்பிட்டுக்குவோம்.
ஏய், மேல இழுத்துருவோம் மகளே.
யா.
கூட வச்சுன்னு சாப்பிடுறேன்னு சொல்லு.
கூட ஓ எஸ் எஸ்.
ஆ ஆ,
ஆனால் பாருமேன், உங்கள் நாட்டு பொம்மநாட்டிங்க ஹேர் ஸ்டைல் பத்தியா?
எங்க நாட்டுல இருக்க பெண்களுக்கெல்லாம் வந்து கருப்பா இருக்கும் முடி.
உங்க நாட்டுல இருக்கிற பொம்மநாட்டிங்களுக்கெல்லாம் நோகு வந்துட்டு இருக்குது மேன்.
ஆ
அதனாலதான் முடி கருப்பாக்குது.
ஆ, உங்களுக்கெல்லாம்
எங்களுக்கெல்லாம் நோகு வராதனால முடி பாரு என்ன கலர்ல இருக்குதுன்ட்டு.
நோய் இல்லாதனால.
ஆமா.
சரிம்மா, இந்த ஹேர் ஸ்டைல் எங்க எதுனா கட் பண்றீங்களா?
நீங்கெல்லாம் என்ன பூசுறீங்க தலைக்கு?
எங்க நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஷாம்பு போடுவாங்க, சீக்கா போடுவாங்க.
நாங்க சீக்கா போடாது. சீக்காக்கு பதிலா பன்னி பீ போடுவோம்.
என்னது அது போட்டா
பன்னி பீ பண்ணி அது போட்டாதான் முடி நல்லா நம்ம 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 நம்மன்னு வரும்.
இந்த மாதிரி வரும், நல்லா பல பல பலன்னு.
நீங்க என்ன தடவுவீங்க?
எதுக்கு? தேங்காய் எண்ணெய்.
அரே மேன், புத்திக்கு தான் நம்மளுக்கு.
ஆ
தலைக்கு தேங்காய் எண்ணெய் தடவக்கூடாது சகால்த்தியே கேட்கா.
ஆ,
தலைக்கு தேங்காய் எண்ணெய் தடவக்கூடாது.
வேற என்ன?
தேங்காய் எண்ணெய் தடவுனா அந்த தேங்காய் உழுற மாதிரி உன் தலையில் இருக்கிற முடி பூரா உளுந்துடும்.
ஆஹா, உதிரிடும்.
எப்படி தேங்காய் உழுற மாதிரி உன் தலையில் இருக்கிற முடியெல்லாம் உதிரிடும்.
ஆ சரி, என்ன பூசுறீங்க?
ஆனா நிம்பல் என்ன பூசுது தெரியுமா? நிம்பல் சீமெண்ணெய் பூசுது.
சீமான பூசனா?
முடி மாதிரி பாரு எப்படி இருக்குது கலர் கலரா, அந்த மாதிரி சீமெண்ணெய் பூசுது.
ஆஹா, சரிம்மா.
சீமெண்ணெய் ஒன்னே ரேஷன் கார்டில் விற்கிற சீமெண்ணெய் எடுத்து பூசிட கூடாது, புக்குன்னு பத்திக்கும்.
ஆ ஆ, வேற எந்த சீமண்ணா?
சீமையிலிருந்து வர வச்சு எண்ணெய், சீமை எண்ணெய்.
சரி. ஆ, வேற என்ன?
ஆனாலுமே நம்மளுக்கும் நிறைய நிறைய வேலைகள் தெரியும்.
என்னென்ன வேலை தெரியும்?
ஆக்குற வேலை தெரியும், ஓக்குற வேலை தெரியும். ஏய், பாக்குற வேலை மேன்.
எல்லாருக்கும் தான் தெரியும் அது.
நம்மளுக்கு வாய் கொஞ்சம் பிதட்டும்.
முதல்வாயா?
நம்மளுக்கு குதிலே வாய், குதல வாய் மேன்.
ஏய், சரி.
நம்ம வந்து ஏதாவது வேலை தேடி வந்திருக்குதோ.
ஆ ஆ,
உங்கள் நாட்டிலே பெண்கள் இருக்கிறார்களா?
நிறைய இருக்கிறாங்க பாரு. எல்லாம் எவ்வளவு அடக்கு ஒடுக்குமா, எல்லாம் குளிர்களெல்லாம் போச்சுன்னு இருக்கிறாங்க.
பெண்களை வர சொல்லு மேன், நான் உங்ககிட்ட பேசணும்.
ஆ, ரைட் ரைட் ரைட், கிளம்பு.
ஆத்தாடி மாறி எத்தான் பிள்ளை கண்ணால் மாறி ஆகாத தேதி கேளடி கண்ணமே ஐ கட்டி
ஏய்
மாமா மதார்கர மாமா, ஏன்னா இது நல்லா தானே நாடகம் நடந்துருந்துச்சு.
ஏய், என்னமோ பூதம்
ஏதோ பூதம் ஏதோ வந்துக்கிற மாதிரி இருக்குது, திக்கிலியா இது?
அதோட டான்ஸ், சைடு டான்ஸ் அது. ஆர்மி
பே
உன்னை பார்த்தா பொம்மநாட்டி மாதிரியும் தெரியல, ஆம்பளை மாதிரியும் தெரியல.
நம்மளே பார்த்தா பொம்னாட்டி இல்லை நம்ம.
எப்படி தெரியுமா நீ? இந்த சத்து போன போனோம் சுடுகாட்டுல எரிச்சிட்ட பாதி வெந்து வேகாட மாதிரி எப்படி வருது அப்படிதான் இருக்கிற கண். ஏமா உன் அழகுல மயங்கிடுவாங்க சத்தியமா இங்கிறவங்களா?
சத்தியமா குட்டி.
குட்டியா? ஏய், மரியாதை கேட்டு போகட்டு சக்காலத்தி.
லேடிஸ்.
யார பார்த்து லேடிஸ் சொல்ற? ஒரு பொம்மநாட்டிய பார்த்து பொம்மநாட்டின்னு சொல்றீ.
நீயும் பெண் தான், நானும் பெண் தான்.
அந்த அம்மாலும் ஒரு பெண் தான்.
எனக்கும் அச்சம் நானும் பைப்பெல்லாம் இருக்குதுமா.
எத்தனை அடி பைப்பு இருக்குதுமா உனக்கு?
ஒரு 6 அடிக்குது பைப்பு.
ஏய் விஜய், 6 அடி பைப்பு இருக்குதா வேணுமா? சரிம்மா, பொம்மநாட்டின்னு சொல்றியே, என்ன எவ்வளவு இந்த மாதிரி வந்துட்டு கேஜி?
நம்மளது என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
ராத்திரியில லைட் அடிக்கிற வேலை.
எங்க பைபாஸ்ல இருக்கிற? அடி போடி போடி தேவடியா கூதி.
யா உனக்கு யாரை பத்தி எப்படியா கேக்குறா?
ஏய், இத பார்த்தா எங்கோ பார்த்த மாதிரி இருக்குது உருவம்.
யாரை பத்தி எப்படியா கேக்குறா? எங்க பார்த்தா?
கிட்டவா? டே பையா, டே போடா தாயே, நீ தான் அது கடைக்காரனுக்கு பயந்து வந்தது.
ஏமா சாமான கலவல.
ஆத்தாடி மாரியம்மா நீ.